ஹாய் யூடியூப்ல அனைவருக்கும் ஒரு இனிமையான சாயங்கால வணக்கம். இந்த அம்மாவுக்கு என்னோட பேக் அன்பளிப்பாக கொடுக்க போகிறேன். இந்த அம்மாவுக்கு என்னோட பேக் அன்பளிப்பாக கொடுக்க போகிறேன். அம்மா நாங்கள் வச்சுக்கோங்கம்மா, பேக் வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு என்னோட அன்பளிப்பாக கொடுத்துட்டேன், என்னோட பேக்கு தோல் பேக் கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. என்ன சொல்லுன்னு தெரியலையே. இந்த அம்மாவை சந்திச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மா அவ்வளோ அனைத்து சினிமா பாட்டும் நல்லா பாடினாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்டுக்கு கூப்பிட்றேன் வர மாட்டேங்காங்க. நான் இதை கட்டாயமாக இருந்து அம்மாவை கூப்பிட்டு போயிடுவேன் இன்னைக்கு. ஆமாம் வாங்க அம்மா, வருவீங்களா வர மாட்டீங்களாம்மா?
வருவேன் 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 வருவேன்.
இன்னைக்கு வருவீங்களா வர மாட்டீங்களாம்மா?
இன்னைக்கு இல்லை,
என்னம்மா உங்களை பார்க்கணும் எங்கே பார்க்கலாமா? உங்களை பார்க்கணும் எங்கே பார்க்கலாம்?
இங்கே பார்க்கலாம்.
இங்கே எப்போதுமே எப்போ பார்க்க முடியும்? நானும் 4 வாரம் வந்துட்டுருக்கேன்.
வெள்ளிக்கிழமை வருவேன், வெள்ளிக்கிழமை வருவேன் நான்.
அப்படியாம்மா? சரிம்மா.
வேணாம், கோயிலுக்கு தவற மாட்டேன்.
அப்படியாம்மா. இந்த அம்மாவை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்கே பார்க்கலாமா? முப்பந்தலை எஸ்கம்மன் கோயிலுங்க. இந்த அம்மா பார்க்கணும் இவங்க நீங்கள் எப்போது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அம்மாவை பார்க்கலாமா? இது வந்து நம்ம நாகர்கோவில் போகிற ரோட்டில் முப்பந்தலை எஸ்கம்மன் கோயிலில் தான் இந்த அம்மாவை பார்க்கலாம். வாங்க.
முப்பந்தல்.
யூடியூப்பில் அனைவரும் யூடியூப்பில் உள்ள செவ்வாய்க்கிழமையா யூடியூப்பில் உள்ள அனைவரும் இந்த அம்மா பார்க்கணும் செவ்வாய்க்கிழமைக்கு வாங்க. என்ன இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மா வருவாங்களா? வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிம்மா. வாங்க. வேறு நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்கம்மா. ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்கம்மா. அப்போ குழந்தை பாட்டு என்ன பாட்டு பாடுங்க பாடுங்க. ஏதாவது சொல்லுங்கம்மா. இந்த யூடியூப்ல உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு இது சொல்லுங்கம்மா.
என்ன பாட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சும்மா இருக்கும்போது நிறைய வரும் பாட்டு.
வச்சுக்கோங்க. ஆட்டுமா ஆட்டுமா.
என்ன சொல்கிறது, சும்மா இருக்கிற நேரத்தில் வரும்.
ம்
அதான் எதனா கேட்க மட்டும் வராது.
ம். ரொம்ப நன்றிம்மா. பாய்.